ஓம் சாந்தி. நான் நிச்சய புத்தி உடைய ஆத்மா. நான் அனைத்து கஜானாக்களும் நிரம்ப பெற்ற ஆத்மா. நான் அடிமைத்தன்மையை முடித்து விடுகின்ற ஆத்மா. நான் இந்த பாடசாலையில் சொர்க்கத்திற்கு செல்ல பாஸ்போர்ட் எடுப்பதற்காக வந்திருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி என்னுடைய பெயரை பதிவேட்டில் குறித்து சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. யாரை முழு உலகமும் அழைத்து கொண்டிருக்கிறதோ, நினைத்து கொண்டிருக்கிறதோ, அந்த உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை நம் சேவையில் ஈடுபட்டிருக்கிறார் என்று நினைவில் இருக்கின்ற ஆத்மா. எந்த அளவு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவு மரியாதை அளிக்கின்ற ஆத்மா. எல்லையற்ற தந்தை இங்கே இருக்கின்றார் என்ற நிச்சயத்துடன் இருக்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை கடைபிடிக்கின்ற ஆத்மா. எல்லையற்ற தந்தையின் மூலம் நான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக மாறக்கூடிய ஆத்மா. நான் பந்தனத்தில் இருந்தாலும் நன்கு நினைவு செய்து நன்மை அடைந்து உயர்ந்த பதவியை பெறுகின்ற ஆத்மா.
பந்தனத்தில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் நான் நிறைய வருமானத்தை அடைகின்ற ஆத்மா. இங்கு தந்தை எனக்கு நேரடியாக புரிய வைக்கின்றார். இது எல்லையற்ற பள்ளிக்கூடமாகும். நான் சொர்க்கத்தின் ராஜ்ய பதவியை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் உடைய ஆத்மா. என்னை மீண்டும் டபுள் கிரீடம் உடையவராக மாற்றுவதற்கு தந்தை வந்திருக்கின்றார். ஆகவே நான் நன்றாக படித்து டபுள் கிரீடமுடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் வைகுண்டத்திற்கு செல்ல தகுதியான ஆத்மா. நான் மனிதரிலிருந்து தேவதையாகின்ற ஆத்மா. இது ராஜயோகமாகும். நான் ஒரு புறம் சாதாரண நிலையிலும் இன்னொரு புறம் டபுள் கிரீடம் உடையவராக இருக்கும் ஆத்மா. நான் ராஜாக்களுக்கு ராஜாவாக புது உலகத்தில் மாறுகின்ற ஆத்மா. நான் குறிக்கோளை எதிரிலேயே வைத்திருக்கின்ற ஆத்மா. இப்போது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இந்த படிப்பு நம்மை எவ்வளவு உயர்ந்ததாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றது.
எனவே நான் படிப்பில் ஆர்வத்தோடு இருக்கின்ற ஆத்மா. தந்தை எனக்கு உயர்ந்த கல்வியை கற்க வைக்கின்றார். இதில் புத்தியினால் தந்தையை மட்டும் நினைக்கின்ற ஆத்மா. ஆத்மாவாகிய நான் தந்தையை நினைவு செய்வதால் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. படிப்பை விட நினைவின் போதை உயர்ந்ததாக இருக்கின்றது. நான் படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை பற்றி தெரிந்திருக்கின்ற ஆத்மா. இங்கே ஒரே ஒரு தந்தைதான் என்னை படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். நான் யோக பலத்தினால் உலகின் ராஜ்ய பதவியை பெறுகின்ற ஆத்மா. தந்தை மற்றும் சக்கரத்தை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தனக்கு சமமாக மற்றவரை மாற்றுகின்ற ஆத்மா. நான் யோக பலத்தினால் உலகத்தில் ராஜ்ய பதவியை அடைந்து கொண்டிருக்கும் ஆத்மா. முழு உலகத்தின் ராஜ்ய பதவி என்ற வெண்ணெய் எனக்கு கிடைக்கின்றது. எனவே நான் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஆத்மா. தந்தை உலகத்திற்கு அதிபதியாவதில்லை, என்னை அப்படி மாற்றுகின்றார். நான் கல்வியின் மூலம் உலகத்திற்கு அதிபதியாகின்ற ஆத்மா.
நான் கர்மம், அகர்மம், விகர்மத்தை பற்றி புரிந்திருக்கின்ற ஆத்மா. இப்போது நான் பல பிறவிகளுக்கு பலனை உருவாக்குகின்ற ஆத்மா. சத்தியுகம் என்பது சொர்க்கத்தின் கர்மக்ஷேத்திரமாகும். நான் என்னுடைய முன்னேற்றத்திற்காக சிந்திக்கின்ற ஆத்மா. நான் எட்டு மணி நேரம் நினைவில் இருப்பதற்கு முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் பிரியதர்ஷினியாக இருக்கின்ற ஆத்மா. தந்தை அழகாக இருக்கின்றார், என்னையும் அழகாக மாற்றுகின்றார். நான் சேவையாளராக மாறிக்கொண்டு இருக்கின்ற ஆத்மா. நான் நரனிலிருந்து நாராயணனாக மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் அர்ப்பணமாவதன் கூடவே நிச்சய புத்தியுடைய ஆத்மா. ஞான ரத்தினங்களின் வியாபாரம் செய்வதற்காக தந்தை நல்ல நல்ல கருத்துக்களை கூறுகின்றார். அதை குறித்துக் கொள்கின்ற ஆத்மா. அதை நினைவில் வைத்து மற்றவர்களுக்கும் கூறுகின்ற ஆத்மா. நான் எப்போதும் என்னுடைய முன்னேற்றத்தை பற்றி கவனம் கொள்கின்ற ஆத்மா. பாலகன் மற்றும் எஜமானன் தன்மையின் சமநிலை மூலம் அனைத்து கஜானாக்களும் நிரம்ப பெற்ற ஆத்மா.
நான் ஞானத்தின் குறைவற்ற கஜானாக்களின் அதிகாரியாகி அடிமைத்தன்மையை முடித்து விடுகின்ற ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்துக் கொள்கின்றேன். ஓம் சாந்தி.